இன்றைக்கி ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லைம், அதுக்கப்புறம் வழுதுணங்காய், அதாவது பச்சை கலரில் நீளமாக இருக்கிற கத்திரிக்காய் வெரைட்டி. இந்த ஸ்வீட் லைமை பற்றி சொல்லணுன்னா ஒரு மூணு வருஷமாக இதை நான் நிலத்துல வச்சு வளர்த்துட்டு வரேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய டெரஸ் கார்டனில் இந்த செடி வந்து ஒரு க்ரோ பேக்கில் தான் நான் வளர்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம்தான் காய்கள் இதை வந்து கொடுத்தது. நிலத்துல வச்ச பிறகு பிரம்மாண்டமான வளர்ச்சின்னு சொல்லலாம். எப்போவுமே இதில் காய்கள் இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு வந்து போர் அடிக்குது, பொழுது போகலை, ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்குது, வீட்டில் எதுவும் இல்லைனாலே இந்த செடி பக்கத்தில் வந்து நான் நின்றுட்டு இதில் இருக்கிற பழங்களை பறித்து சாப்பிட்றது வழக்கம். இந்த பழத்தை வந்து தோலோடையே சாப்பிட்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தோலோடையே சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த அந்த நெடி இருக்கும் இல்லைங்களா, எலுமிச்சை சாத்துக்குடி தோல்லேருந்து வர்ற அந்த நெடி வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் தோலை உரிச்சிட்டு தான் சாப்பிடுவேன். இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பும் கொஞ்சம் இனிப்பும் கலந்த மாதிரியான சுவையில் தான் இருக்கும். ரொம்ப இனிப்பாக இருக்காது, ரொம்ப புளிப்பாகவும் இருக்காது. அடுத்து இந்த செடியை வளர்க்குறது ஈஸியாக கஷ்டமானு பார்க்கலாம். இந்த செடியை வளர்க்குறதே ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டம், ரொம்ப மெனக்கெடுதல்லாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு உரம் கொடுக்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி வச்சா போதும். மோ மோஸ்ட்லி வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அந்த அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இது எல்லாத்தையுமே நான் ரேண்டமாக எல்லா செடிகளுக்குமே ஊற்றுவேன். அதே மாதிரி இந்த செடிக்கும் நான் வாரத்துக்கு ஒரு முறையாவது அந்த தண்ணியை வந்து ஊற்றிடுவேன். அப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணுன்னா மாட்டு சாண எரு அதை வந்து நான் இதுக்கு போட்டுடுவேன். காய்ப்பு நல்லாவே இருக்குது. ஒரு ஒரு சீசன்லேயும் காய் காய்ச்சி முடித்த உடனே என்ன பண்ணணுன்னா இதை வந்து கவாத்து பண்ணி விடணும், அதாவது ப்ரூனிங் பண்ணணும். சீசன் முடிஞ்ச உடனே கிளைகளையெல்லாம் நம்ம வெட்டி விட்டுடணும். அப்போ தான் புது தளிர் வந்து அதில் நிறைய பூக்கள் வச்சு பிஞ்சுகள் நம்மளுக்கு கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு அடிக்கு செடியாக இருக்குது இப்போது. இப்போ இந்த சீசன் முடிஞ்ச உடனே இதை நான் வெட்டி விட்டுடுவேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நிறைய பேர் வீட்லேயும் இந்த செடி இருக்கும். எத்தனை பேர் வீட்டில் இந்த செடி இருக்குது, இந்த பழத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த யூடியூப் சேனலில் வந்து நான் என்னுடைய தோட்டத்தை பற்றியும் நான் எப்படி செடிகளை பராமரிக்கிறேன்றதை பற்றியும் நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா தோட்டம் வைக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். என்னுடைய மன நிம்மதிக்காக தான் நான் அந்த தோட்டத்தையே பராமரிச்சுட்டு வரேன். ப்ளஸ் என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான இந்த மருந்தில்லா காய்கறிகளை உற்பத்தி செஞ்சு என்னுடைய குடும்பத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த தோட்டத்தையும் பராமரிச்சுட்டு வரேன். இந்த காய் பார்த்திங்கன்னா வழுதுணங்காயின்னு சொல்லுவாங்க.
நீளமான ஒரு பச்சை கத்திரி ரகம். எப்போவுமே வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி ஹார்வெஸ்ட் பண்ணிவிடுவேன். இந்த இயற்கையாக பறித்து சாப்பிட்ற இந்த காயினுடைய சுவையே அலாதியான சுவை தாங்க. காய்கறியில் கத்திரிக்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் சொரக்காய், பச்சை மிளகாய் இந்த செடிகளெல்லாம் நான் வச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் ஒன்று ஒன்றா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இதான் என்னுடைய ஹார்வெஸ்ட்.